நாலடியார் பாடல் எண் 288. இந்த பாடல் படிப்பதற்கு மிகவும் ஓசை நயமுடையது. பாருங்க. இட்டாற்றுப் பட்டொன்று இறந்தவர்க்கு ஆற்றாது முட்டாற்றுப்பட்டு முயன்று உள்ளூர் வாழ்தலின் நெட்டாற்றுச் சென்று நிறை மனையில் கை நீட்டும் கெட்டாற்று வாழ்க்கையே நன்று. அதாவது ஒருத்தனை பற்றி சொல்கிறாங்க. யார்? வறுமையுற்ற ஒருத்தனை பற்றி. ஒருவன் இட்டு ஆறு பட்டு, அது இட்டாற்றுப்பட்டுன்னு வருது. அது என்ன இட்டு ஆற்று ஆறு பட்டு? ஆறுன்னா வழி, இட்டுன்னா அற்பமாகிய அந்த வறுமையின் வழியிலே பட்டு சிக்கி ஒன்று இறந்தவர்க்கு, ஒரு பொருளை யாசித்தவர்களுக்கு. அதாவது ஒருத்தன் வந்து ரெண்டு பேர்த்த பற்றி பேசுகிறாங்க. ஒருத்தன் வந்து வறுமையில் இருக்கிறான். அந்த வறுமையில் இருக்கிறவன் இன்னொருத்தங்கிட்ட போகிறான். அற்பமாகிய வறுமை மார்க்கத்திலே சிக்கிய அந்த ஒருவன் ஒரு பொருளை யாசிக்க இன்னொருத்தங்கிட்ட போகிறான். அப்படி வரும்பொழுது இந்த யாரிடம் வந்து யாசித்தானோ அவன் முட்டாற்றுப்பட்டு முயன்று உள்ளூர் வாழ்தலின். முட்டு ஆறுனா, முட்டுன்னா இடர்பாடு, இடர்பாடான வழியிலே பொருந்தி. இங்கே வந்து பட்டுனா பொருந்தின்னு வரும். முதலாவது பட்டு சிக்கி, இப்போ முட்டாற்றுப்பட்டுன்னா ரொம்ப இடுக்கனான வழியில் சிக்கிட்டான். ஏன்? இவனும் வறுமையில் இருக்கிறான். பொருந்தி அதாவது பொருள் இல்லாத துன்பத்தை அடைந்து முயன்று உள்ளூர் வாழ்தலின், தன் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்கு மாத்திரம் முயற்சி செய்து உள்ளூர், தான் பிறந்த உள்ளூரிலேயே வாழ்கின்ற வாழ்தலின், அப்படி வாழ்வதை காட்டிலும். ஸோ ரெண்டு தரித்திரங்க, ஒரு தரித்திரம் இன்னொரு தரித்திரங்கிட்ட உள்ளூர்லேயே வாழ்கிற இன்னொரு தரித்திரனிடம் வந்து கேட்குது. அவனுக்கு இவன் வந்து அவனுக்கு கொடுக்க முடியல. அப்படி கொடுக்க முடியாமல் நீ உள்ளூரில் வாழ்தலின் நெட்டாற்று சென்று நிறை மனையில் கை நீட்டும். நிறைமனைனா வரிசையாக இருக்கின்ற வீடுகள். நிறைமனை, நிறை நிரல் அப்படின்னா வரிசை, நிறைமனைனா வரிசையாக இருக்கிற வீடுகள். அதென்ன நெட்டாற்று சென்று அப்படின்னா நெடு ஆறு சென்று, அதுதான் அங்கே நெட்டாறுன்னு வந்துருச்சு.
நெடும் தொலைவிலே, நெடுந்தொலைவான வழியிலே போய், ரொம்ப தூரம் போ, தூரமாக இருக்கிற ஏதோ ஒரு ஊருக்கு போயிடு, வேற்றூர்களை அடைந்து அந்த ஊர்களிலே நிறைமனை, வரிசையாக வீடுகள்லாம் கட்டியிருப்பாங்க. அந்த வீட்டில் போய் கை நீட்டும் கெட்ட ஆறு வாழ்க்கையே நன்று. ஒரு ஒரு வீடாக போய் கையை நீட்டினீன்னா சாப்பாடு போடுவாங்க. அந்த சாப்பாட்டை வாங்கி உணவு உண்ணுகின்ற கெட்ட ஆறு, கெட்ட வழியிலே வாழ்க்கையே நன்று அப்படின்னா அந்த கெட்ட வழியில் வாழ்தலே நல்லதாகும். என்ன பொருள்? அதாவது ஒருவன் வறுமை துன்பத்தால் வந்து பொருள் கேட்டவர்க்கு சிறிது பொருளேனும் கொடுக்க முடியாமல் ஒரு வறுமை வாய்ப்பட்டு உள்ளூரிலே அந்த இழிவோடு வாழ்வதைக் காட்டிலும் அந்த ஊரை விட்டு வெளியேறி நெடுந்தூரத்தில் உள்ள ஊர்களை அடைந்து.